இங்கே நாங்கள் வீட்டில் இல்லை இன்றைக்கு. எங்களுக்கு பார்சல் ஒன்று வந்திருக்குது. இதே முந்தி இப்படி பார்சல் வந்துச்சுன்னு சொன்னால் போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு கொடுத்துருக்கோம். நாங்கள் அடுத்த நாள் 10 மணிக்கு பிறகு அங்கே போய் பார்சல் எடுப்போம். இப்போ எப்படின்னு சொல்லி காட்டுறோமா? சரி வாங்க எடுப்போம். இந்த இதுக்கு நாங்கள் போயிட்டு இப்போ அப்போலன் பண்ணுறது சரியா? இது அமர்த்தினோம்னு சொன்னால் ஸ்கேன் பண்ண சொல்லி சொல்லுது.
எட் ஸ்கேன் கிளிக் பண்ணுங்க.
ஸ்கேன்.
எங்களோட பேர் ஃபுல்லாக.
எங்களோட பேர் கேட்குது. ரைஃபன் பண்ண சைன் வைக்க சொல்லி சொல்லும். அடித்த உடனே திறக்குது. பேர் அடித்த உடனே திறக்குது. பேர் அடித்து சைன் வச்ச உடனே இங்கே திறக்குது. இதுக்குள்ள பார்சல் இருக்குது. ஸ்கேன் பண்ணவும் தேவையில்லை. ஓகே, அப்படியே மூடி விட்டுறோம். அது மூடி.